ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது ஹோட்டலில் ஆரோக்கியமாக சாப்பிடுவது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். இன்றைய அவசர வாழ்க்கையில் ஹோட்டல்களில் உணவு உண்பது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. சில சமயங்களில் விரும்பியும் பல சமயங்களில் விரும்பாமலும் சாப்பிட நேரிடுகிறது. பலர் தினமும் மதிய வேளைகளில் வெளியே ஹோட்டல்களில் உண்பதை பழக்கமாக கொண்டுள்ளனர். வேறு சிலரோ விரும்பி வாரம் ஓரிரு முறையாவது ஹோட்டல்களில் உண்கின்றனர். இத்தகைய சமுதாய சூழலில் நீரிழிவு உள்ளவர்கள், கொலஸ்ட்ரால் உள்ளவர்கள் மற்றும் உணவு கட்டுப்பாட்டில் உள்ளவர்கள் பாடு திண்டாட்டம்தான். அத்தகையவர்களால் சந்தோஷமாக குடும்பத்தினருடன் விருந்து உபச்சாரங்களில் கலந்து கொள்ளவும் முடியாது. அதே சமயம் சும்மா பார்த்து கொண்டிருக்கவும் முடியாது இல்லையா? இதற்கு சில எளிய வழிமுறைகளை கடைபிடித்தால் நீங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கலாம். முழு வேளை உணவை வெளியே சாப்பிடுவதை விட நொறுக்கு தீனிகள் மற்றும் pizza, burger, popcorn, chaat item போன்ற சிறு தீனிகளில்தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் இவை ஒருவேளை உணவாகவும் அமையாது. இவற்றில் கொழுப்பு மற்றும் எரிசக்தி அதிகம். ஒரு பீஸா அல்லது பாப்கார்ன் சாப்பிட்டால் அதன் சத்துக்கள் மூன்று வேளை உணவிற்கு சமமானது அல்லது அதிகமானது. கடைபிடிக்க வேண்டிய சில டிப்ஸ். ஹோட்டல்களில் முழு உணவும் தயாரான பின்னரே உணவு உண்ண ஆரம்பிக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்டர் செய்து உண்ணாதீர்கள். இது உங்களை அளவிற்கும் அதிகமாக உண்ணத் தூண்டும். உணவு உண்ண ஆரம்பிக்கும் முன்னரே இன்று என்னென்ன உண்ணப் போகிறோம் என்பதை முடிவு செய்து விடுங்கள். அதன்படி நடந்திடுங்கள். சிறுக சிறுக தேவைக்கேற்ப ஆர்டர் செய்யாதீர்கள். ஓட்டல்களில் உணவு ருசியாகவும் திருப்தியாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக அதிக உப்பு, அதிக காரம் மற்றும் அதிக எண்ணெய் பயன்படுத்துவது வழக்கம். எனவே இவற்றை குறைத்து ஆர்டர் செய்ய வேண்டும் அல்லது இவை அதிகம் இல்லாத உணவுகளாக தேர்வு செய்ய வேண்டும். நீங்கள் ஆர்டர் செய்யும் உணவு பட்டியலில் முழு தானியங்கள், ஆரோக்கியமான குறைவான எண்ணெயால் செய்த உணவுகள், காய்கறிகள், பழங்கள் மற்றும் புரதம் அவசியம் இடம்பெறுமாறு பார்த்து கொள்ளுங்கள். ஆர்டர் செய்த உணவுகளை பார்த்து தேவைக்கேற்ப ஒரு தட்டில் எடுத்து வைத்துக்கொண்டு பின்னரே உண்ண ஆரம்பிக்க வேண்டும். ஆர்டர் செய்து விட்டோமே, வீணாகி விடுமே அல்லது நிறைய இருக்கிறதே என்று அள்ளி போட்டுக்கொண்டு உண்ணாதீர்கள்.
ஆர்டர் செய்தது மீதமிருந்தால் ஓட்டல்காரர் எடுத்து போவார். ஆனால் நீங்கள் அதை உண்டுவிட்டால் நீங்கள் தானே கஷ்டப்பட வேண்டும். இனிப்புகள், ஐஸ்கிரீம்கள், கேக்குகள், வெண்ணெய் அல்லது சர்க்கரை உணவுகளை அல்லது இவை கலந்த உணவுகளை மிக மிக குறைவாக உண்ண வேண்டும். வயிறு நிரம்பாமல் காலியாக இருப்பது போல் தோன்றினால் காய்கறிகள், பழங்கள் மற்றும் சாலட்களை வைத்து நிரப்புங்கள். நன்கு தெரிந்த பழகிய ஓட்டல்களுக்கே செல்லுங்கள். ஒவ்வொரு முறையும் புதிய புதிய ஹோட்டல்களுக்கு செல்லாதீர்கள். அவ்வாறு சென்றால் அந்த ஹோட்டலை பற்றியும் அங்கு அவர்கள் பரிமாறும் உணவுகளை பற்றியும் நீங்கள் புரிந்து பழகிக்கொள்ள பல முறை செல்ல வேண்டியதிருக்கும். ஒவ்வொரு முறை ஹோட்டலில் உணவு உண்ட பின்னரும் அன்று நடந்த நன்மைகள் என்ன, தவறுகள் என்ன என்பதனை பட்டியலிட்டு அந்த தவறுகள் அடுத்த முறை நேராமல் கவனமாக இருங்கள். ஏனெனில் ஹோட்டல்களில் உண்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது அல்லவா? எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.